இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் இருக்கிற பிக் பாஸ் ஃபோர் சீசனை நடிகர்கள் வந்து அவங்களுடைய கருத்துக்களை சொன்னால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சின்ன கற்பனை தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் திரு kamalhasan சார். அனைவருக்கும் இந்த kamalhasan இன் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். இப்போ வீட்டுக்கு வீடு, நாட்டுக்கு நாடு, ஏன் உலகத்துக்கு உலகம் கூட முக்கியமாக பரபரப்பாக பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இந்த பிக் பாஸ். பொதுவாக நான் பேசுகிறது உங்களுக்கு புரியாது, நீங்கள் பேசுகிறது எனக்கு புரியாதுன்னு நிறைய வருஷமாக சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் எல்லாருக்குமே பேசக்கூடிய ஒரு விஷயம், எல்லாருக்கும் புரியக்கூடிய ஒரு விஷயம் கண்டிப்பாக பிக் பாஸ் தான். இப்போ Bigg Boss four season start ஆகிருக்கு. இதில் ஜெயிக்க போகிறது யார், தோக்க போகிறது யாருன்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, ஏ அந்த கிரியேட்டர் கூட தெரியாதுன்னு சொல்லலாம். பிக் பாஸ் ஒவ்வொரு வீட்டு கதவையும் கண்டிப்பாக தட்டும் நம்புகிறேன். பிக் பாஸ் எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் பிடிக்கும். ஏன்னா வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு சொல்லுவாங்க. பட் பிக் பாஸை பொறுத்த மட்டும் வீட்டுக்கு வீடு கண் இருக்குன்னே சொல்லலாம்.
ரொம்ப வாசிக்காத.
நான் பேசுறது சில பேருக்கு புரியலன்னு சொல்லுவாங்க. ஆனால் புரிந்தும் புரியாமல் இருக்கும் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி உங்களுக்கு புரியும் என்று நான் நம்புகிறேன். அடுத்ததாக திரைப்பட நடிகர், காமெடி நடிகர் திரு ஜனகராஜ் சார்.
வேணா எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸ் ஃபோர் சீசனை பற்றி என்கிட்ட கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலாக முதல்ல பிக் பாஸுக்கு என்ன தான் கூப்பிட்டாங்க. நான் தான் கேட்ரிங் சர்வீஸ் ஒன்று இருக்கா, நம்ம பையன் வேணு இருக்கான்ல, அவனும் நானும் ஒரு கேட்ரிங் கல்யாண சமையலுக்கு ஆர்டர் எடுத்துட்டோம். அதனால தான் என்னால் வர முடியல. ஆனால் ஒன்று, பிக் பாஸ் ஃபோர் சீசனை பார்த்தா உடம்பே ஜாலியாக இருந்துருக்குது. உள்ள கலர் கலராக செட் இருக்கு, உள்ள பொண்ணுங்க ஒரு பக்கம் பசங்க ஒரு பக்கம்னு ரொம்ப ஜாலியாக போயிட்டு இருக்குது. நீங்களும் மறக்காமல் பாருங்க பிக் பாஸ் ஃபோர் சீசனு பாருங்க, ரொம்ப ஜாலியாக இருக்கும். நானும் கண்டிப்பாக பார்ப்பேன், எல்லா வேலையும் முடிச்சுட்டு. சரியா வரட்டுமா? வரேன்.
திரைப்பட நடிகர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, தாய் குலங்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் எம்ஜிஆர் பேசுகிறேன். இன்றைக்கி என்னென்னா பிக் பாஸை பற்றி கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இன்றைக்கி நான் எதை பேச வந்திருக்கேன்னா பிக் பாஸ் ஃபோர் சீசனை பற்றி பேச வந்திருக்கேன். ஆரம்பத்திலேயே பிக் பாஸ் ஒன்று வந்தது, பிக் பாஸ் ரெண்டு வந்தது, ஏன் பிக் பாஸ் மூணு கூட வந்தது. இப்போ பிக் பாஸ் ஃபோர் சீசன் ஆரம்பிச்சிருக்கு. உங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்ல ஆசைப்படுறேன். அடுத்த வீட்டுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு பார்க்க ஆசைப்படாதன்னா, ஆனால் இன்றைக்கி யார் வீட்டுக்குள்ளே என்ன பண்ணுறா, யார் யார் என்னென்ன செய்கிறான்னே ஒரு பெரிய விஷயமா பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன் ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன் எப்போவுமே அடுத்தவங்க வீட்டை பார்க்கக்கூடாது, அடுத்தவங்க வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவன்னா ஆனால் அங்கே என்ன நடக்குது தெரியுமா? காலையிலேருந்து படுக்க போகிற வரைக்கும் யார் யார் என்ன பண்ணுறாங்கன்னு வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. அதான் அவங்க போகிற ஆட்டத்துக்கு அறவே இல்லாமல் போச்சு. நீங்களும் பிக் பாஸை பார்க்கறது தான் பாருங்கள், அது உங்கள் இஷ்டம். வரத்தவா வர. அடுத்ததாக திரைப்பட நடிகர் திரு செந்தில் சார்.
அண்ணே அண்ணே பிக் பாஸ் ஃபோர் சீசன் ஆரம்பிச்சாம்னே, பார்த்தீங்களா? ஐயோ ஐயோ, கலர் கலராக பொண்ணுங்க, கலர் கலராக பசங்க ஒரே இடத்துல இருக்காங்கண்ணே. பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. செட்டெல்லாம் கலர் கலராக இருக்குண்ணே. காலையில் தூங்கி எந்திரிக்கிறதுலேருந்து ப்ரெஷ் பண்ணுறதுலேருந்து என்னென்ன பண்ணுறாங்கன்னு எல்லாத்தையும் காட்ட போகிறாங்களாம்ண்ணே. ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணே. நீங்களும் பாருங்கண்ணே Bigg Boss four season four season. அண்ணே நான் வரேண்ணே. சூப்பர்ண்ணே, நீங்களும் பாருங்கண்ணே. ம்.
அடுத்ததாக திரைப்பட நடிகர் திரு பிரபு சார்.
எல்லாருக்கும் இந்த சின்ன தம்பியோடைய பணிவார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு பிக் பாஸ் ஃபோர் சீசன் ஆரம்பிச்சிருக்கு. எல்லாருமே இந்த பிக் பாஸ் ஃபோர் சீசனை கண்டிப்பாக பார்க்கணும். நிறைய நடிகர்கள் நடிக்கிறாங்க, நிறைய பெண் நடிகர்கள் நடிக்கிறாங்க. உங்கள் எல்லாருக்கும் பிக் பாஸ் ஃபோர் சீசன் கண்டிப்பாக பிடிக்கும் நான் நம்புகிறேன். பொதுவாக இந்த சின்ன தம்பி நான் நல்லா பாடுவேன்னு உங்களுக்கு தெரியும். அதே போல் பிக் பாஸ் உங்களுக்கு ஒரு entertainment டாக இருக்கும் தெரியும். இந்த கட்டுமரக்காரன் எதை சொன்னாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். கண்டிப்பாக பிக் பாஸ் ஃபோர் சீசனை பாருங்கள், உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. அதே போல் மலபார் கோல்ட் ஹவுஸ் நகைகளையும் வாங்குங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக திரைப்பட பழம்பெரும் நடிகை திரு கண்ணாம்பாள் அவர்கள் பேசினா எப்படி இருக்கும்?
ஐயோ மகனே மனோகரா, பிக் பாஸ் ஃபோர் சீசனா என்னால் காதால் கேட்க முடியவில்லையடா. மனோகரா, நீ எப்படியடா அந்த பிக் பாஸ் ஃபோர் சீசனை பார்க்கின்றாய்? களம் சென்று வந்திடடா கண்ணே, என் ஊழம் வெந்து போவதற்கு முன்னே என்று சொன்ன பரம்பரையடா நம் பரம்பரை. பிக் பாஸ் ஃபோர் சீசன் கலாச்சார சீரழிவு. அடுத்த வீட்டுக்குள் என்ன நடப்பது என்பதை பார்ப்பதெல்லாம் ஒரு வேலையா? ஐயோ என் தமிழினமே, ஏன் இப்படி போய்கொண்டிருக்கிறீர்கள்? பிக் பாஸ் ஃபோர் சீசனை பார்க்காதீர்கள், பார்க்காதீர்கள். பொறுத்தது போதும், பொங்கியழு மனோகரா. விஜய் டிவி செட்டுக்குள் செல்லடா. அந்த கண்மணிகளை பார்த்து ஒரே ஒரு கேள்வி கேள். இதெல்லாம் தேவையா என்று ஒரே ஒரு கேள்வி கேட்டுவிட்டு வந்து விடடா என் கண்மணியே. நான் சொல்கிறேன், நீ பார்க்காதே, நீ பார்க்காதே.
அடுத்ததாக மறைந்த திரைப்பட நடிகர் திரு பூர்ண விஸ்வநாதன் பேசியிருந்தால் எப்படி இருக்கும்? எல்லாருக்கும் இந்த பூர்ண விஸ்வநாதனுடைய வணக்கம். ஏ என்னது ஈஸ்வரா, பிக் பாஸ் போரா? இது என்னை பொறுத்த வரைக்கும் கலாச்சார சீரழிவுன்னு நான் சொல்லுவேன். பொதுவாக நம்ம ஆற்றுக்குள்ளே என்ன நடக்குதுன்னே நம்மளுக்கு தெரியாது. இதில் அடுத்த ஆற்றுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு பார்க்கறது ரொம்ப தப்பு இல்லையா? என்னை பொறுத்த வரைக்கும் இது தேவையில்லாத ஒரு விஷயந்தான் நான் நினைக்கிறேன். ஆனால் பார்க்குறதும் பார்க்காததும் உங்கள் கையில். நான் முகத்தை பார்த்தாவே சொல்லிடுவேன், இது வந்து ஆள் தேறவங்களா தேற மாட்டாங்களான்ட்டு. அதனால் நீங்கள் பார்க்குறதும் பார்க்காததும் உங்கள் இஷ்டம்.
அடுத்ததாக திரைப்பட நடிகர் வில்லன் நடிகர் திரு அசோகன் சார். முதுகன் என்ன சொன்ன? பிக் பாஸ் போரை பற்றி என்கிட்டயா கேட்ப கேட்ப கேட்ப? சிங்காரோ பிக் பாஸ் போரா? நானே பெரிய பாஸு, அது என்னடா பிக் பாஸு? நானும் கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன் பிக் பாஸில் ஒரே இடத்துல ஆம்பளைகளும் பொம்பளைகளும் இருக்காங்களாமே. காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் என்ன நடக்குதுன்னு ஊரே ஆர்வமாக பார்க்குது பார்க்குது பார்க்குது. அப்படி பார்க்கறது தப்பு இல்லையா? இதை நான் சொன்னால் கேட்பீங்களா நீங்கள்? டாய் பொட்டை கபாலி, எல்லாரும் பிக் பாஸ் செட்டுக்குள்ளே போங்கடா. அங்கே யார் யார் இருக்காங்களோ அப்படியே அவங்கள அவைக்கிட்டு இங்கே வாங்க. நம்ம குடோனுக்குள்ளே அடைச்சி வைப்போம் அடைச்சி வைப்போம்.